வணக்கம். மதுரை சமயநல்லூரில் அதிமுகவின் பூத் கமிட்டி திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் சமயநல்லூரில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் ஒன்பது பேர் கொண்ட பூத் கமிட்டி திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. அதிமுக ஒன்றிய செயலாளர் அரியூர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த பிரச்சாரத்தை முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களான மாணிக்கம், கருப்பையா, தமிழரசன், நீதிபதி, மகளிர் அணி செயலாளர் வழக்கறிஞர் லட்சுமி, வழக்கறிஞர் காசி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் பேசிய முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் குறித்து பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து பேசினார்.
ஆளுகிற கட்சியை நம்ம எதிர்த்து போராட வேண்டியிருக்கு, அது வெளிக்குத்து. இன்னொரு பக்கம் நம்மகிட்ட இருக்கிறவங்களை எதிர்த்து பாதுகாக்க வேண்டியிருக்கு, அது உள்குத்து. வெளிக்குத்தை நம்ம வெளிப்படையா பார்க்கறோம், அந்த உள்குத்தை நம்ம பார்க்க முடியாது. அதை கவனமா இருக்கணுன்றதுக்காகத்தான் அவர் பேசுறார். ஒரே ஒருத்தர் மட்டும் சொல்றாரு, திமுக நல்லா ஆட்சி பண்றாங்க, நடுநிலையோடு ஆட்சி பண்றாங்க. அதோட சொல்லிட்டு ஏதாவது அவர் சன்மானம் கொடுத்தா வாங்கிட்டு போக, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் அப்படி சொல்லிவிட்டு நீங்கள் அதிமுக குறித்து கருத்து சொல்வதை எந்த தொண்டர்களும் எந்த தமிழ்நாட்டின் மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எப்போது திமுகவை திமுகவுடைய கட்சியினுடைய முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்களை பாராட்டி புகழ்ந்து பேசிவிட்டு அதற்கு பிறகு அதிமுகவை பற்றி கருத்து சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது, என்ன யோக்கியதை இருக்கிறது, என்ன அருகதை இருக்கிறது என்று தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி கேட்கிறார். அந்த கேள்வியை பற்றிலாம் அவருக்கு கவலை இல்லை, அவர் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். ஆனால் உண்மை முகம் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. அவருடைய சதி திட்டமான உண்மை முகம் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக யார் வர வேண்டும் என்பது மக்களாலும் தொண்டர்களாலும் நிராகரிக்கப்பட்டிருக்கிற ஒரு தனி நபருடைய கருத்து எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்த போவதில்லை, பிரதிபலிக்க போவதில்லை. தன்னுடைய ஆளுமையினுடைய தோல்வியினாலே, இயலாமையினாலே விரக்தியின் உச்சத்துக்கு சென்று பொறாமையினுடைய உச்சத்தை தொட்டு எதை பேசுகிறோம், எதை வென்றால், எதை தின்றால், எதை மென்றால், எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய இருப்பை உறுதி செய்து கொள்வதற்காக தினந்தோறும் தினந்தோறும் ஊடகங்களுக்கு மத்தியிலே.
ஒரு கருத்தை விதைத்து விட்டு, ஒரு விஷத்தை தூவிவிட்டு, தன்னுடைய இருப்பதனுடைய அடையாளத்தை உறுதி செய்துவிட்டு சென்று கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அரசினுடைய காழ்ப்புணர்ச்சியுடைய உச்சத்திலே செல்வதை பற்றி உதயகுமாருக்கு என்ன கவலை, இங்கே இருப்பவர்களுக்கு என்ன கவலை என்று சொன்னால், இல்ல அதான உண்மை. அதிமுகவுடைய தொண்டர்களுடைய இது அதான. ஆனால் அம்மாவின் பெயரை கொடியை வைத்துக் கொண்டு திமுகவை பாராட்டுவது எவ்வளவு பச்சை துரோகம். அந்த புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆன்மா மன்னிக்குமா? அம்மாவுடைய திருவுருவத்தை கொடியிலே வைத்துக் கொண்டு அம்மாவுடைய சாவுக்காக சுப்ரீம் கோர்ட் வரை வழக்கு நடத்தி அம்மா அவர்களை அலைக்கழித்து இன்னும் நூறு ஆண்டுகள் வாழ்ந்திருப்பார்கள். அந்த தாய் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு எத்தனை வழக்குகள். வேற ஆளா இருந்தா அவ்வளவுதான், தற்கொலை பண்ணிட்டு சாக வேண்டியதான். அத்தனை அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு பொய் வழக்கு போட்டாங்களே. இன்றைக்கு திமுகவை தனது குடும்ப சொத்தாக்கி விட்டுவிட்டு தமிழ்நாட்டை தனது குடும்ப சொத்தாக்க வேண்டும் என்று இன்றைக்கு மன்னராட்சிக்கான அடித்தளத்தை அமைத்திருக்கிறார்கள். அவர் நடுநிலையோடு செயல்படுகிறார் என்று நாக்குசாமல் நரம்பில்லாத நாக்கிலே நீங்கள் பேசிவிட்டு அதிமுகவை பற்றி நீங்கள் கருத்து சொல்வதை யார் ஏற்றுக்கொள்ள? இன்றைக்கு தொண்டர்களுடைய நம்பிக்கையிலிருந்து விலகி இருக்கிற, மக்களுடைய நம்பிக்கையிலிருந்து விலகி இருக்கிற மக்கள் நலனை மறந்து, தொண்டர் நலன் மறந்து சுயநலத்தினுடைய ஒத்த உருவமாக தஞ்சாவூரிலே கருத்து சொல்லியிருக்கிற கருத்து கந்தசாமி அவர்களே, இனிமேல் இது மாதிரி பேசாத. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக யார் வர வேண்டும், யார் வரக்கூடாது என்பது மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டுமே தவிர இந்த தனிநபர் கருத்து கந்தசாமி தீர்மானிக்க முடியாது. இதோ இங்கே இருக்கிற மக்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும், அதற்கு அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே கருத்து கந்தசாமி இன்னையிலிருந்து அவரை நாம் அழைக்கிறோம், கருத்து கந்தசாமி என்று அழைக்கிறோம். இப்ப டிடிவி நம்பி ஒரு பதினெட்டு எம்எல்ஏ கையெழுத்து போட்டாங்களே, அவங்க எத்தனை பேர் சுடுகாட்டுக்கு போனாங்க, எத்தனை பேர் எங்க இருக்காங்க, எத்தனை பேர் அரசியல் அனாதை ஆனாங்க, எங்க போனாங்க, எங்க வந்தாங்க? ரவிட்ட கேட்டா வேணா அவன் தனியா பட்டியல் வேணா சொல்லுவான், எங்க இருக்காங்க எங்க இருக்காங்க. பதினெட்டு பேர், பாதி பேர் இங்கதான் இருக்காங்க. துரை தன்ராஜிலிருந்து எல்லாருமே இங்க வந்துட்டாங்க. மகேந்திரன் வந்துட்டாரு, மகேந்திர பாண்டி வந்துட்டாரு, பூமா தான் கூட்டு வந்தாரு.
ஏற்கனவே புரிந்து கொண்டவர்கள் பிரிந்து வந்து விட்டார்கள். புரிந்து கொண்டிருக்கக்கூடிய சிந்துபட்டி ஜெயராமன் போன்றவர்கள் மகேந்திரனையும் சேர்த்து அழைத்துக் கொண்டு வந்து இனி ஒளிமயமான அரசியல் எதிர்காலத்திற்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனியும் புரியாமல் இருப்பவர்கள் உடனே புரிந்து கொண்டு சுபமுகூர்த்தம் பார்த்து கொண்டு உடனடியாக அவரிடத்திலிருந்து விலகினால் உங்களுக்கு அரசியல் எதிர்காலம். இல்லை என்றால் நிச்சயமாக டிடிவி தினகரன் உங்களுக்கு ஒரு பரிசு தருவார். அந்த பரிசு அரசியல் அனாதை என்கிற பொது வாழ்க்கையிலே அவரை நம்பி போனவருக்கு கொடுக்கிற பரிசு. நான் கேட்கிறேன், செந்தில் பாலாஜி இன்னைக்கு எங்க இருக்கிறாரு? உங்க தளபதியா இருந்தவர் இப்ப ஸ்டாலின் தளபதியா இருக்கார். தர்மபுரி நம்முடைய பழனியப்பன் இன்னைக்கு எங்க இருக்காரு? உங்க தளபதியா இருந்தாரு, இப்ப ஸ்டாலின் தளபதியா இருக்கார். தங்க தமிழ் செல்வன் இந்த தேனி மாவட்டத்திலே, தென் மாவட்டத்திலே சிங்கக்குட்டி என்று அழைத்தீர்களே, அந்த சிங்கக்குட்டியை அடமானம் வைத்து விட்டீர்களா? இப்போது அவர் ஏன் உங்களுக்கு தளபதியாக இருந்து விட்டு ஸ்டாலினுக்கு தளபதியாக போனார்? இங்க கூட நம்ம இந்த மானாமதுரையில முன்னாள் எம்எல்ஏ இருந்தார்ல, அவங்க ஒய்ஃபு கூட இப்ப டிசிஆர் மாரியப்பன் கென்னடி, அவங்க மனைவிக்கு தான் நம்ம எடப்பாடி இருக்கிற போது டிஎஸ்பி திருவண்ணாமலையில போட்டு கொடுத்தாங்க. அந்த அம்மா தான் நம்மளை கைது பண்ணி உள்ள கூட்டிட்டு போனாங்க. மாரியப்பன் கென்னடியுடைய மனைவி டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் மதுரையில இருக்கிறாங்க. அவர் அவரை நம்பி பெரிய இடத்துக்குலாம் வந்துடலாம்னு கனவோட போனார். இப்ப திமுக போய் அடைக்கலமாகி அங்க நகரமன்ற தலைவர் ஆயிட்டார். அப்படி பார்த்தா நமக்கு மக்களுக்கு என்ன சந்தேகம் வருது? திமுக இவருக்கு இருக்க தளபதி எல்லாம் ஸ்டாலினுக்கு தளபதியா போறாரோ, ஒருவேளை இவரும் ஸ்டாலினுக்கு தளபதியா போறதுக்காக புகழ்றாரோன்னு எங்களுக்கு தெரியல. எனக்கு தெரியல. என்ன நீங்க பார்த்து கை தட்டி அதை ஆவணிக்கிறாரா தம்பி? அவர் தான் சொல்லணும் அதுக்கு பதில். ஆகவே மரியாதைக்குரிய கருத்து கந்தசாமி அவர்களே, தஞ்சாவூரிலே நீங்கள் ஆணவத்தோடோ அல்லது அடக்கத்தோடோ தன்னிலை இழந்து நீங்கள் சொல்லியிருக்கிற அந்த கருத்துக்கு நாங்கள் கேட்கிற கேள்வி, இந்த சபைநல்லூர் மண்ணிலிருந்து சோழாந்தானிலிருந்து உங்களை நம்பி பதினெட்டு பேர்கள் கையெழுத்து போட்டார்களே, அவர்களுடைய தலையெழுத்து இன்றைக்கு அரசியலில் என்னவாக இருக்கிறது உங்களால் சொல்ல முடியுமா? உங்களை நம்பி வந்த தளபதிகள் எல்லாம் இன்றைக்கு ஸ்டாலினுக்கு தளபதியாக சேவகம் செய்து பொது வாழ்க்கையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறார்களே, அது உங்களுக்கு தெரியுமா? உங்களை நம்பி இருக்கிற கொஞ்ச நஞ்ச பேர்கள் இன்றைக்கு சுபமுகூர்த்தத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்களே, மிக விரைவில் எடப்பாடியார் தலைமையிலே பொது வாழ்க்கையை தொடர்வதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள், அது உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா தெரியுமா என்று கேட்டார்கள். அவருக்கு தெரிஞ்சு தெரியாம தான் இருப்பார். அவர் உண்மையை ஒரு நாள் பேச மாட்டார். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த மாவீரன் அவர்.